வணக்கங்க, என் பேர் ராஜேஷ் கண்ணா. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். நான் யூரோப் யூரோப்புக்கு ட்ர ட்ரக் டிரைவருக்காக நான் வந்து வேலைக்கு ராயல் டெஸ்டிங் சென்டரில் ஆசீர்வாதம் சார்கிட்ட அப்ளை பண்ணியிருந்தேன் த்ரீ மந்த்துக்கு முன்னாடி. ஆஃபர் லெட்ரு வந்து த்ரீ மந்த்துக்கு முன்னாடி வந்தது. நான் அதையும் வாங்கிட்டேன். இன்றைக்கி வந்து என்னோடய வீசா வந்திருக்கு. ஃப்ளைட் டிக்கெட் வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஃப்ளைட் எனக்கு. இந்த வேலையை ரெடி பண்ணி கொடுத்த ஆசீர்வாதம் சாருக்கும் டீமில் ஒர்க் பண்ணுற அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. எனக்கு வந்து செர்பியா நாட்டில் வந்து மெயின் சிட்டியில் நல்ல சம்பளம், நல்ல கம்பெனியில் வேலை வாங்கி கொடுத்த ஆசீர்வாதம் சாருக்கும் டீமுக்கும் மிக்க நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து பாண்டிச்சேரியிலேருந்து திரு ராஜேஷ் கண்ணா அவங்க வந்திருக்காங்க. அவங்க ஏற்கனவே நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம யூரோப் போக போகிறதுக்காக வேண்டி ட்ரக் டிரைவருக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஒரு நல்ல கம்பெனியில், செர்பியா நாட்டில் நல்ல கம்பெனியில் நல்ல சேலரிக்கு அவங்களுக்கு இது அப்ளை பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு விசா இஷ்யூ பண்ணிட்டாங்க. டிக்கெட் வந்து இருபத்தி ஏழாம் தேதி அவங்க மும்பையிலேருந்து அவங்க ஃப்ளைட்டு. இவங்க கூட பதினேழு பேர் போகிறாங்க. இவங்க ஏற்கனவே இங்கே பல கம்பெனிகளில் வேலை பார்த்துருக்காங்க. அதே மாதிரி அங்கே வெளிநாட்டுக்கு போயிட்டு அந்த செர்பியா நாட்டில் அந்த ஒரு கிளைண்ட்டுக்கு நல்லபடியாக அவங்க வேலை செஞ்சு பல ஆண்டு காலம் வேலை செய்யலாம். ரெண்டு ரெண்டு வருஷமாக அவங்க ரெனியூல் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க கண்டினியூவாக வேலை பார்க்கலாம். இவங்க நம்ம நாட்டில் எப்படி வேலை பார்த்தாங்களோ அதே மாதிரி அவங்க அந்த டிரைவர் வேலையில் நல்லபடியாக பல ஆண்டு காலம் அவங்க பணிபுரிந்து அவங்க வீட்டுக்கு தேவையான பணங்களை சம்பாதிச்சுட்டு நம்ம நாட்டுக்கு நல்லபடியாக அவங்க திரும்பி வரணும்னு சொல்லி அவரை வாழ்த்தி இன்னைக்கு இந்த விசாவையும் அவங்களுக்கு எல்லா டிக்கெட்டும் அவங்களுக்கு கொடுக்குறோம். நன்றி, thank you.